சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் கடன் திட்டங்கள் மூலம் பயன்பெற விண்ணப்பிக்கலாம் என திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் செயல்படுத்தப்படும் கடன் திட்டங்களான தனிநபர் கடன், சுய உதவி குழுக்களுக்கான சிறு தொழில் கடன், கைவினை கலைஞர்களுக்கு கடன், கல்வி கடன் ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. சிறுபான்மை மாணவ மாணவிகள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் இளங்கலை அல்லது முதுகலை, தொழிற்கல்வி அல்லது தொழில்நுட்ப கல்வி பயில்கின்றவர்களுக்கு அதிகபட்சமாக திட்டம் ஒன்றின் கீழ் இருபது லட்சம் வரையிலும் மூன்று சதவீதம் வட்டி விகிதத்திலும், திட்டம் இரண்டின் கீழ் மாணவர்களுக்கு எட்டு சதவீதமும் மாணவிகளுக்கு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் ரூபாய் முப்பது லட்சம் வரையில் கடன் உதவி வழங்கப்படுகிறது. எனவே மாவட்டத்தில் வசிக்கும் கிறிஸ்தவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையினர்கள் கடன் விண்ணப்பங்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் மதத்திற்கான சான்று, ஆதார் அட்டை, வருமானச் சான்று, உணவு பங்கீட்டு அட்டை, இருப்பிடச் சான்று, கடன் பெறும் தொழில் சார்ந்த விவரம் உள்ளிட்டவைகளுடன் கடனுக்கான விண்ணப்பிக்கும் போது பள்ளி மாற்றுச் சான்றிதழ், உண்மைச் சான்றிதழ், கல்வி கட்டணம் செலுத்திய ரசீது உள்ளிட்டவைகளுடன் விண்ணப்பிக்குமாறு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.